Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் எல்லாருக்குமே கண்டிப்பா நம்மளும் இந்த விஷயத்த செஞ்சு பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் கண்டிப்பா இருக்கும். என்னன்னா, இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த ஸ்டோன் ஜிமிக்கி. இது ஆல்ரெடி ஒயிட் கலர்ல ஒரு லைவ் வீடியோல நான் இந்த ஜிமிக்கி போட்டிருந்தேன். ஸோ எல்லாருமே கேட்டிருந்தீங்க எப்படி இந்த ஜிமிக்கி செஞ்சீங்க, எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ரொம்ப தெளிவாகவே அந்த ஜிமிக்கி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த மாதிரி ஸ்டோன் ஜிமிக்கி தான் பண்ண போகிறோம். இது ஃபுல்லுமே நம்மளுக்கு ஸ்டோன் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பட்டு சாரீக்கு இல்லைனாட்டி ஒரு பட்டு சுடிதாருக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் இந்த கம்மல் வேர் பண்ணிங்கன்னா செம்ம அழகாக இருக்கும். ஸோ இந்த கம்மல் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்மளுக்கு ஜிமிக்கி செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த பேஸ் தான். ஸோ ஜிமிக்கி பேஸ் வந்து சைஸ் வாரியாக இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது வாங்கிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன கலர் நூல் இருக்கோ அது கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது இந்த ஸ்டோன் செயின். நீங்கள் இதை கடையில் ஸ்டோன் செயின் அப்படின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. எந்த கலர் வேணுமோ அது வாங்கிக்கலாம். நான் இதை வந்து மூணு மீட்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பேலன்ஸ் நிற்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு தேவை. அடுத்தது இந்த மாதிரி ரெண்டு ஒட்டுற ஸ்டோன் தான் இது. ஸோ இதை ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க ஒட்டி. நம்ம வந்து இதை வச்சு தான் ஸ்டட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது நம்மளுக்கு ரெண்டு தேவை. அடுத்ததாக இந்த மாதிரி ரிங் தேவை. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஸ்டோர் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இது நம்மளுக்கு ரெண்டு தான் தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது கம்பி. ஒன்று வந்து ஆணி மாதிரி இருக்கும், சரிங்களா? இன்னொன்று வந்து இந்த மாதிரி வளைஞ்சு இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தில் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் நம்மளுக்கு ரெண்டு தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய ஸ்டட்டுக்கு திருகாணி. ஸோ இதுவும் நம்மளுக்கு ரெண்டு தேவை. அடுத்ததாக இந்த மாதிரி மணி நம்மளுக்கு நாலு தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் கேப், இது நம்மளுக்கு ரெண்டு தேவை. ஸோ அடுத்தது ஃபேப்ரிக் க்ளூ. இந்த க்ளூ வச்சு நம்ம இந்த சில்க் த்ரெட் ஒட்டலாம், நல்லாவே ஸ்டிக் ஆகும். ஸோ இதுவுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் தேவை நூல் கட் பண்ணுறதுக்கு. அடுத்து இந்த கற்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டோன் செயினை கட் பண்ணுறதுக்கு இது தேவை நம்மளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டூல் வந்து ஜுவல்லரி மேக்கிங்க்கு தனியாக இருக்கும், பட் நம்ம இதை வச்சே யூஸ் பண்ணலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது கேன்வாஸ். இது ரொம்ப முக்கியமாக தேவை நம்மளுக்கு. இது வந்து ரொம்ப குறைஞ்ச ரேட் தான். ஸோ நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டு நிறைய கலர் கலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் நம்மளுக்கு தேவை.
இப்போ ஒரு நோட்டும் நம்மளுக்கு தேவை. இது எதுக்கு அப்படின்னா நம்ம நூலை இதில் தான் வச்சு சுற்ற போகிறோம். ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஜிமிக்கியுடைய பேஸில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்து நீட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அதை நம்ம சும்மா நார்மல் சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோன்னா அழகாக கட்டாகி வந்துடும். ஸோ அதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நூலுடைய ஒரு நுனி இதை எடுத்து நாம் அந்த சைடு இப்போ நான் பிடிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விரலில் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நூலை இப்படியே ஃப்ரண்ட்டு போய் பேக் வந்து இப்படி சுற்றணும். ஒரு இருபது முப்பது முறை கூட நீங்கள் சுற்றிக்கலாம். சரிங்களா? இதை விட பெருசாக இப்போ நம்ம பரீட்சைக்கு யூஸ் பண்ணுறோம்ல அட்டை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்லா லென்த்தாக நம்மளுக்கு நூல் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு சுற்றிட்டு இந்த மாதிரி கையிலேயே வச்சு கட் பண்ணிடலாம். அடுத்து இப்போ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூல் எல்லாத்தையும் இப்படி மொத்தமாக சேர்த்து இதை நீங்கள் ஒரு கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ தெரியுதுங்களா எதுக்கு நான் நோட்டு யூஸ் பண்ணியிருக்கேன்னு? நூல் வந்து நம்ம சுற்றிட்டு இப்படி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ லென்த்து நூல் கிடைக்கும். ஸோ இதை விட நம்ம இப்போ பரீட்சைக்கு யூஸ் பண்ணுற பேட்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதை விட லென்த்தாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ சுற்றும் போது நம்மளுடைய அந்த பேஸ் வந்து சீக்கிரமாக முடியும். இந்த நூல் சுற்றி முடியறதுக்கு ரொம்ப டைம் இழுக்காது. அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூலுடைய ஒரு நுனியில் இந்த ஃபேப்ரிக் க்ளூ வச்சு அதை நல்லா ஒரு ஷார்ப்பாக நல்லா அது எல்லா நூலையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஷார்ப்பாக்கிடணும். ஸோ அப்போ தான் நம்ம இந்த பேஸ்குள்ளே இந்த நூல் விட்டு நுழைச்சி எடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக உள்ளே போயிட்டு வெளியில் வரும். ஸோ அதனால் ஒரு நுனியை நாம் கம் வச்சு இந்த மாதிரி ஒன்றாக்கியாச்சு ஷார்ப்பாக. இப்போ மேலேருந்து இந்த மாதிரி நீங்கள் கீழே வரைக்கும் இந்த கைகளால் நூலை இப்படி இழுத்துட்டே வந்தீங்கன்னா நூல் வந்து எந்த சிக்கும் இல்லாமல் கிடைக்கும். ஸோ இந்த மறு நுனியை வந்து நாம் நம்மளுடைய ஜிமிக்கி பேஸுடைய உள்பக்கமாக ஒட்ட போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணணும். மேல் பக்கமாக ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் உள் சைடாக நாம் இந்த மாதிரி பேஸுடைய உள் சைடு கொஞ்சமாக கம் வைங்க. வச்சுட்டு அதில் இந்த நூலுடைய நுனி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த நுனியை எடுத்து அந்த கம் வச்சிருக்கிற இடத்துல இந்த நூலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த கம் வச்சிருக்கிற இடத்துல இப்படி நூலை வச்சுட்டிங்க அப்படின்னா அது அப்படியே பிடிச்சிக்கும். சரிங்களா? அந்த பேலன்ஸ் இருக்கிற கம் எல்லாத்தையுமே இந்த நூல் மேலே சேர்த்து க்ளோஸ் ஆகுற மாதிரி அப்படியே தடவி விட்டுருங்க. இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிக் ஆகிடும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா சும்மா ஒரு ரெண்டு செகண்டு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது நல்லாவே காஞ்சி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நூல் சுற்றும் போது என்ன ஆகும், அது அந்த நூல் வந்து பிரிஞ்சு வராது நம்மளுக்கு. இல்லை உங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே உடனேவே செய்யலாம். ஸோ இப்போ இந்த ஷார்ப்பாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பக்கத்தை இந்த ஜிம்மிக்கியுடைய மேல் சைடாக உள் பக்கமாக விடணும். ஸோ விட்டுட்டு கீழே அந்த ஷார்ப் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்படியே வெளியில் இழுத்துடணும். ஒரு யூ ஒரு ஊசி இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி நம்ம இதை ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் அந்த கட்டை விரல் வந்து பிடிச்சிருக்கேன் பாருங்கள், ஜிம்கியுடைய பேஸு, அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த நூலை இப்படி இழுத்து, அதாவது சிக்கே இல்லாமல் இழுத்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் வந்து அந்த ஜிம்கி பேஸோடு சேர்த்து லெஃப்ட் அண்ட் ரைட் இப்படி ஷேக் பண்ணும்போது அந்த நூல் வந்து அந்த இழைகள்லாம் தனித்தனியாக பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமாக இருக்கும். ஸோ மொத்தையாக இல்லாமல் நல்லா நீட்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்போ திருப்பியும் அந்த நூலுடைய ஷார்ப்பான பகுதியை இப்படி நம்ம உள்ளே விட்டு கீழ் சைடாக இழுக்கிறோம். ஸோ இதே மாதிரி இப்போ ஜிமிக்கி பேஸ் ஃபுல்லுமே நம்ம நூலை வந்து சுற்றி எடுத்துடலாம். இதில் வந்து நிறைய வித்தியாச வித்தியாசமான கலர்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம எடுத்த நூலுக்கு வந்து பாதி அளவு நம்ம முடிச்சிருக்கோம். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பேலன்ஸ் நூல் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அதை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அப்படியே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடு இப்படி என்னுடைய ஆள்காட்டி விரலால் பிடிக்கிற பாருங்கள், அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு கம்மை உள் பக்கமாக வைக்கணும். வச்சு அந்த நூலை இப்படி இழுத்து கம்மை வந்து மேல் பக்கமாக இந்த மாதிரி நீங்கள் தடவிட்டீங்க அப்படின்னா அது அழகாக ஒட்டிக்கும். உங்களுக்கு இது வந்து பிஞ்சு வரவே வராது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு குட்டி கத்திரி எடுத்து கொஞ்சம் உள் பக்கமாக தள்ளி அந்த பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இன்னும் கொஞ்சம் கம்மை வந்து அந்த நூல் மேலே போட்டு அதை ஃபுல்லாக அந்த நூலை வந்து க்ளோஸ் பண்ணி விட போகிறேன். ஸோ கொஞ்சம் பயமாக இருக்கும்ல, அதுக்காக தான் நான் க்ளோஸ் பண்ணுறேன். பட் நம்ம இது ஒன் டைம் ஒட்டுனாவே அது ரிலீஸ் ஆகி வராது வெளியில். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் நூல் எடுத்து இந்த மீதி இருக்கிற இடத்தையும் நான் ஃபுல்லாக சுற்றிடுறேன். சுற்றியும் முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள் பக்கமும் நம்மளுக்கு நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்கு. இந்த கம்மெல்லாம் வந்து நம்மளுக்கு சுத்தமாக தெரியாமல் அப்படியே அழகாக மாறிடும். நம்ம வந்து இதில் ஸ்டோன்ஸ் தான் ஒட்ட போகிறோம். ஸோ ஒன்று ரெண்டு நூல் வந்து பிசுறு மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மேலே ஸ்டோன் வச்சு நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டோனை நம்ம வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியான வழின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்பி நான் சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து அதில் ஒரு மணியை உள்ளே விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி மணியை உள்ளே விட்டதுக்கு அப்புறமா அந்த ஊசியை எடுத்து இந்த ஜிமிக்கி பேஸ்க்கு உள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்படி பண்ணியாச்சு. இது வந்து இந்த ஊசியை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த ஸ்டோன் ஒட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து இந்த ஸ்டோன் நம்ம எப்படி ஒட்டணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பண்ணுறேன் பாருங்களேன். ஒரு இடத்துல அந்த ஸ்டோனை வச்சுக்கிட்டு இப்படியே ஃபுல்லாக சுற்றிட்டு இந்த நுனியை வந்து அந்த ஸ்டோன் செயின் எங்கே தொடுதோ அதோடு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி அளவை பார்த்து எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணிடலாம். இதுக்கு தான் நான் வந்து இந்த கட்டர் தேவைன்னு சொன்னேன். சப்போஸ் இந்த கட்டர்லாம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டிங் பிளேடில் வந்து நம்மளுக்கு ஒரு சைடு வந்து ஷார்ப்னஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு கட் பண்ணாலும் ஈஸியாக கட் ஆகிடும். இல்லைனா ஒரு கத்திரிக்கோல் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாக பக்கத்தில் பக்கத்தில் ஸ்டோன் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படி கிட்ட தள்ளி ஒட்டலாம், தெரியுதுங்களா? இல்லை நெருக்கமாக வேண்டாம் அப்படின்னா இப்படி இழுத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த தள்ளி தள்ளி வரும் ஸ்டோன் செயின், ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வேலை செய்யும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் இது எவ்வளோ வேணுமோ, உங்களுக்கு நெருக்கமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் சேர்த்து, இல்லை தள்ளி தள்ளி வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த கம்பி நான் எதுக்கு ஃபஸ்ட்டே உள்ளே விட்டேன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி கம்மு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த கம்பி வந்து ஃபஸ்ட்டே நான் இன்சர்ட் பண்ணது. ஸோ இப்போ வந்து எந்த இடத்துல நம்ம ஸ்டோனை ஒட்ட போகிறோமோ அந்த இடத்துல ஃபுல்லாக இந்த கம் அப்ளை பண்ணிடலாம். ஸோ கம்மு வந்து நிறைய போட்டு அப்பிடாதீங்க, அந்த ஸ்டோன் செயினுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் இப்படி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டோன் செயின் ஒட்டி காட்டுறேன். ஸ்டோன் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வச்சு இப்படி ஒரு நுனியில் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஒட்டுறது ரொம்ப ஈஸி. கம்மு வந்து நூல் மேலே படுதே வெள்ளையாக தெரியுமே அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. அது காஞ்சதுக்கு அப்புறமா வெறும் அந்த ஸ்டோன் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். கம்மெல்லாம் வந்து அப்படியே அந்த கலரோட மெர்ஜ் ஆகிடும் அப்படியே. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ஒரு லைன் ஒட்டியாச்சு, சரிங்களா? ஒட்டினதுக்கு அப்புறமா அது வந்து கரெக்டாக இருக்குதா, கோணல் மானலாம் இருக்குதா அந்த மாதிரி பார்த்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துல வச்சு பண்ணிங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு அந்த ஸ்டெயின் செயின் வந்து ஒழுங்காக இருக்கும். நான் வந்து ஒரு கிளாத் விரித்து பண்ணுறேன். ஸோ அதனால தான் இந்த இதை வந்து நான் திருப்பி கரெக்ட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ அடுத்ததாக திருப்பி அதே மாதிரி மேலே கம் போடணும். ஸோ போட்டுட்டு நம்ம இன்னொரு செ இன்னொரு வாட்டி அதே மாதிரி செயின் சுற்றணும். அதுக்குமே நீங்கள் வந்து செயினை வந்து அளவு பார்த்துக்கணும். ஸோ நம்ம இந்த செயினை வந்து நல்லா அந்த நூலோடு சேர்ந்து ஒட்டுறாப்புல தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த லேயருக்காக நான் இப்படி அளவுக்கு பார்க்குறேன். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இப்படி கட் பண்ணியாச்சு. இப்படி கம் வைக்கும் போது நீங்கள் வந்து அந்த ஸ்டோன் மேலேயும் சேர்த்து கம் வச்சிடாதீங்க. ஸோ தேவையான அளவு மட்டும் கம் வச்சுட்டு இப்போ அடுத்த லேயரும் நம்ம இப்படி ஒட்டுறோம். ஸோ இது வந்து நீங்கள் கலர் கலராக உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக உங்களுடைய சாரீக்கு மேட்சாக செஞ்சு வச்சுக்கிட்டீங்க டைம் இருக்கும்போது அப்படின்னா சூப்பராக உங்களுடைய எங்கன்னா வெளியில் போகும்போது அப்படியே ஜொலி ஜொலிப்பாக போட்டுட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் இது நைட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சத்துக்கு. ஸோ இப்போ ரெண்டு லேயர் நம்ம ஒட்டியிருக்கோம், சரிங்களா? இதை வந்து அந்த ரெண்டு செயினும் வந்து ஒன்றா இருக்கணும், அந்த மாதிரி ஒட்டுங்க, இடையில கேப்லாம் இல்லாமல். அப்போ தான் அது காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டாச்சு. இதே மாதிரி இந்த கம்மல் ஃபுல்லாக நாம் அளவு பார்த்து பார்த்து செயினை ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அழகாக ஒட்டி முடிச்சாச்சு. இதில் வந்து நான் எட்டு லேயர் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். சரிங்களா? இந்த சைஸுக்கு இந்த எட்டு லேயர் ஸ்டோன் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு எத்தனை லேயர் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒட்டிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இதை விட பெரிய ஜிமிக்கி விரும்புகிறவங்கெல்லாம் இருப்பீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். சின்னதுனால அந்த சைஸ்க்கு. ஸோ உங்களுக்காக நான் இப்போ அந்த கம்பியை வந்து வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். அதில் ஒரு மணி போட்டிருக்கோம் நம்ம. ஸோ அந்த கம்பியை இது உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? பண்ண பிறகு நம்மளுடைய ஆள்காட்டி விரலால் அந்த கீழே இருக்கிற ஸ்டோனை இப்படி மேல் பாக்கில் அமுக்கிட்டு அதில் வந்து இந்த ஃப்ளவர் கேப் ஒன்று போடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் கேப்புக்கு வெளியில் அப்படியே அழகாக ஸ்டோன் வந்து ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோன் செயினை வந்து ஒட்டியிருக்கணும். இதுக்கப்புறமா அந்த கம்பியில் இன்னொரு மணி நம்ம கோர்க்கணும். இப்போ நான் சொன்னேன்ல, அந்த கட்டிங் பிளேடு ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதை வந்து கரெக்டாக அந்த மணி பக்கத்தில் அழுத்தம் கொடுத்து அந்த கம்பியை நீங்கள் ஒரு பக்கமாக வளைக்கணும். சரிங்களா? வளைச்சிட்டு அந்த கம்பியுடைய மேல் பகுதி நுனி இருக்குது பாருங்கள், அதில் நீங்கள் கட்டிங் பிளேடை பிடிச்சி அப்படியே இப்படி வளைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெண்டு வரும். அந்த பெண்டை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி நீங்கள் அந்த மணி கிட்டையே கொண்டு வந்து வச்சிடணும். வச்சுட்டு கட்டிங் பிளேடை வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இது நம்மளுக்கு கம்பி தானே, ஸோ அதை வந்து அப்படியே நீங்கள் கைகளால் வளைச்சா கூட அது ஸ்ட்ரைட்டாக வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ ஜிமிக்கி பேஸ் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக தெரிகிற கம்மு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகிட்டு நம்மளுக்கு ஜிமிக்கி மட்டும் அழகாக ஜொலிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய ஜிமிக்கி பேஸ் வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாம் அதோடைய ஸ்டட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டட்டு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற கம்மலை வச்சே நான் அளவு வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு இதை விட பெருசாக வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவுண்டை வச்சு நீங்கள் அதை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. ஸோ எனக்கு இந்த சைஸ் இருந்தால் போதும், அதனால் நான் இந்த சைஸ் வரைகிறேன். ஸோ இந்த மாதிரி வரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதை கட் பண்ணலாம். இந்த மாதிரி நுனியில் வச்சு நீங்கள் வரைங்க. வரைஞ்சிங்கன்னா தேவையில்லாமல் அந்த கேன்வாஸ் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகாது. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி வரைஞ்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகிறது அந்த பெட்டு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி அந்த ரவுண்டை கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டு கம்மலுக்கு நாலு வேணும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வட்டத்தை வந்து இந்த மாதிரி அரை வட்டமாக மடித்து அதுக்கப்புறம் அதையும் ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அந்த ஷார்ப்னஸ் கிட்ட நீங்கள் இப்படி அமுக்குனீங்க அப்படின்னா நம்ம அதை ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு மார்க் இருக்கும். இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அந்த சென்டர் பாயிண்ட் நம்மளுக்கு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த சென்டர் பாயிண்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா க்ளூ வச்சு ஒட்டணும். ஸோ இந்த ஸ்டோன் நம்ம ஒட்டுறதுக்காக தான் இந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம குறித்தது. ஸோ இந்த மாதிரி க்ளூ வந்து எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வைங்க. வச்சுட்டு அந்த ஸ்டோன் எடுத்து இப்படி ஒட்டிருங்க. சென்டரில் ஒட்டுங்க, அப்போ தான் அந்த ஸ்டட்டு பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். சரிங்களா? சென்டரில் இப்படி ஒட்டிடுங்க. கொஞ்ச நேரம் அதை விடுங்க, காஞ்சிரும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டோன் ஒட்டும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அளவு பார்த்து கட் பண்ணணும்னு, அதே மாதிரி தான் இப்போ இந்த செயினை வச்சு நீங்கள் இந்த முதல் அந்த ஸ்டோனை வச்சு சுற்றும் போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சின்ன வட்டம்ல நம்ம சுற்ற போகிறது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அளவு பாருங்கள். உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் கைகள் வந்து அந்த பக்கமாக கொண்டு போய் வைக்கிறேன். ஸோ அந்த அளவு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஸ்டோனை ஒட்டுனாப்பில் கம் வச்சு இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக தள்ளி தள்ளி ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு ரொம்ப பொறுமை முக்கியம், சரிங்களா? இதை வந்து நீங்கள் நிறைய செய்ய போகிறீங்க அப்படின்னா அழகாக பாரிஸ்க்கெல்லாம் போயிட்டு நிறைய மெட்டீரியல் நீங்கள் வாங்கி வீட்டில் அழகாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ நம்ம அதை ஒட்டினதுக்கு அப்புறமா அடுத்த லேயர் அதே மாதிரி கம் போட்டு அதே மாதிரி அளவு பார்த்து கட் பண்ண செயினை எடுத்து நான் இங்கே ஒட்டுறேன். ஸோ அதையும் இப்படி அழகாக ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். நாலு லேயர் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன் இதில், சரிங்களா? இப்படி எக்ஸ்ட்ரா தெரியுது பாருங்கள் வெளியில் கேன்வாஸு, அதை மட்டும் கொஞ்சம் அந்த கம்மலை காய விட்டுட்டு கட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பழக்கம் இருக்குது, பயம் இல்லை அப்படின்னா அது லைட்டாக நம்ம ஒட்டும் போதே ட்ரை ஆகிடும். ஸோ அந்த நேரத்தில் இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிறத குட்டி குட்டியாக கட் பண்ணி விடுங்க. அப்படியே தொடர்ந்து கட் பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு நினைக்காம ஒரு சின்ன சின்ன பிட்டு பிட்டாக நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டோன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணணும். நீங்கள் விட்டு விட்டாக கட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டோன் வந்து நம்மளுக்கு விலகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஒட்டுன உடனே கூட இப்படி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அது எது ப்ராப்ளம் இல்லாமல் அப்படியே இருக்கும் அந்த ஸ்டோன். ஸோ இப்போ பார்த்தீங்களா அந்த பேஸ் வந்து, அதாவது ஸ்டட்டுக்கு பேஸ் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஜிம்கியும் ரெடி. ஸோ இப்போ அடுத்ததாக ரெண்டாவது ஒரு லேயர் நம்ம கட் பண்ணோம்ல, இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மடித்து இதோடைய சென்டர் பாயிண்ட் நம்ம இப்போ எடுக்கணும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி அரைவாட்டமாக மடித்து அந்த சைடும் நம்ம மடிச்சுட்டு அந்த கோன் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனியில் வந்து ஒரு ஷார்ப்பான சிசரை வச்சு குட்டியாக கட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு கட் பண்ணுற பார்த்தீங்களா, ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப சின்னதாக மைல்டாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம காதுக்கு உள்ளே போடுறோம்ல கம்பி, அந்த அளவுக்கு மட்டும்தான் இந்த ஹோல் இருக்கும். ஸோ அதை எடுத்து இப்படி நம்ம உள்ளே விட்டுட்டு இது மேலே வந்து நம்ம அதை இப்படி வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ ஒட்டுனா பின்னாடி வந்து டீசெண்டான லுக் இருக்கும், சரிங்களா? அந்த க பூ மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு வெளியில் தெரியாது, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஸோ இது வந்து நம்மளுடைய ஸ்டட்டுக்கு இன்னும் சேஃப்டியும் கூட. ஸோ அதனால் இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி உங்களுடைய விரல் வச்சே நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி கொடுங்க. சென்டரில் கொஞ்சம் கம் அதிகமாக வச்சுக்கிட்டு இந்த ஃப்ளவர் வைக்கிறோம்ல அந்த இடத்துல சொல்கிறேன், கொஞ்சம் அதிகமாக கம் வச்சு ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சிங்கன்னா அது நல்லாவே ஒட்டிக்கும். ஸோ இது வந்து பிரிஞ்சு வந்துடுமோ அந்த மாதிரி பயமே கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆல்ரெடி நான் ஒயிட் கலர் கம்மல் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கம்மல் நான் செஞ்சு மூணு நாலு மாதம் ஆகுது. நிறைய வாட்டி வேர் பண்ணியிருக்கேன், இன்னுமே அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா நீங்கள் ஒட்டினதுக்கு அப்புறமா இதில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதையுமே நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண மாதிரியே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிடுங்க. மொத்தமாக நீங்கள் ஒட்டிட்டு ரெண்டு கேன்வாஸையும் சேர்த்து கூட கட் பண்ணிக்கலாம். பட் சிசர் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து கட் பண்ணுறது கஷ்டம். ஸோ தனித்தனியாக பண்ணுறது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி நல்லா நீட்டாக நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு ஜிமிக்கியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் மேலே அதில் கோர்க்கிற ஸ்டட்டும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்மு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட தெரியல பாருங்கள். அப்படியே அந்த ஸ்டோன் மட்டும்தான் அப்படியே எப்படி மினுக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உள்ளேயும் நீட் ஃபினிஷிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கம்மு வந்து அளவாக வச்சு பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் லைட்டாக அந்த கம்மு தெரியுது பார்த்தீங்களா? இதுவும் காஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் இருக்கும். ஸ்டோன் மேலே மட்டும் கம்மு படாமல் பார்த்துக்கோங்க, அதோடைய அந்த பளபளப்பு வந்து கம்மியாயிடும் கம்மு மேலே பட்டுச்சு அப்படின்னா. ஸோ கொஞ்சமாக போட்டு பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிமிக்கி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஷேக் ஆகுது பாருங்கள் அழகாக. ஸோ இது வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தாக அந்த ஜிமிக்கி வந்து ஸ்டட்டை விட்டு கீழே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா நான் ஃபஸ்ட்டு காமிச்ச வளையம். ஸோ இந்த வளையத்தை எடுத்து உங்களுடைய கைகளாலேயே இப்படி நீங்கள் நீக்குனீங்க அப்படின்னா அது ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வளையத்தை நாம் நம்மளுடைய ஜிமிக்கியுடைய அந்த வளையத்தில் வந்து கோர்க்கணும். கோர்த்துட்டு கட்டிங் பிளேடு வச்சு இந்த மாதிரி டூல் வச்சு நீங்கள் இப்படியே டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு நுனியும் ஜாயிண்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த வளையத்தில் நீங்கள் உங்களுடைய ஸ்டட்டை மாட்டும் போது நம்மளுக்கு அந்த லென்த்து கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக ஜிமிக்கி வேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா. இன்னும் உங்களுக்கு லென்த்தாக வேணும் அப்படின்னா அதில் இன்னொரு வளையத்தை நீங்கள் மாட்டிக்கணும். தெரியுதுங்களா? அது வந்து நம்மளுக்கு வந்து அதாவது அந்த ஜிமிக்கி என்னடா கோணையாக இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்மளுடைய கை வச்சு நீங்கள் அந்த கம்பி இருக்கு இல்லையா, அதை ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். சரிங்களா? நம்ம வாங்கும்போது கம்பி நேரம் கம்பி வந்து நேராகவும் இருக்கும், இப்படி வளைஞ்சும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லென்த் வேணும் ஜிமிக்கினா இந்த வளையத்து கூட இன்னொரு வளையத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜிமிக்கி வந்து நல்லா லென்த்தாக சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்து இது திருகாணி, அவ்வளோதாங்க. எதுக்கு இவ்வளோ தெளிவு நிறைய பேசுகிறீங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. பட் சில விஷயங்களுக்கு நம்ம தெளிவாக பேசினாதான் பார்க்குறவங்களுக்கும் அது வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் எந்த விஷயம் சொன்னாலும் தெளிவாக தான் சொல்லுவேன். ஸோ நம்மளுடைய ஜிமிக்கி சூப்பராக செம்ம அழகாக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ஜிமிக்கி கலர் கலராக செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நம்மளுக்கு வேண்டிய கம்மலை நம்மளே அழகழகாக கலர் கலராக செஞ்சு வச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ தான் நம்மளுடைய சேனலில் one month weight loss challenge முடிஞ்சது. ஸோ அதில் எல்லாருமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் புதுசாக ஒரு டாபிக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். என்னன்னா சப்ஸ்கிரைபர் சமையல். ஸோ இது என்னடா புதுசாக இருக்க புரியவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ சென்னைக்குள்ள நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எங்கெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் என்ன டாபிக் அப்படின்னா, நீங்கள் என்ன சமையல் வந்து ஸ்பெஷலாக பண்ணுவீங்களோ அந்த சமையலை எங்களுக்காக சமைச்சு காட்டுங்க. நான் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து வீடியோ எடுத்து அந்த வீடியோவை நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அவங்கெல்லாம் என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களை வீடியோ எடுத்துக்கிறேன். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.